இந்த அதில் ஒரு போர் இருக்குது சார்.
எங்கெல்லாம் போட்டிருக்கீங்க?
அந்த இருக்கும். எனக்கு இந்த கிணத்துல உள்ள தண்ணி தான் அதில் வருதான்னு கூட தெரியல சார்.
ஓ, இதாங்க போகிறா?
ஆமாம் சார்.
ஆமாம், கிட்ட இருந்தால் வருது. ஓ, போட்டு மோட்ரு வச்சுருக்கீங்களா?
ஆமாம் இருக்குது.
அது எத்தனை அடி ஆழம்?
இது மொத்தம் 525 அடி போட்டிருக்கோம் சார் போர்.
525 அடி.
ஆமாம், 500 அடி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. 25 அடி சும்மா விட்டுருக்கு.
ஆ, அது பரவாயில்ல. ம். எத்தனை தண்ணி வந்துச்சு அதில்?
120. எனக்கு தெரிஞ்சு இந்த போர் இப்போ தண்ணி இருக்க போய் சட்டுன்னு விழுதானுன்னு தெரில, என்ன ஒன்றும் கணிக்க முடிய மாட்டேங்குது.
ம் ம் ம்
ஆனால் கோடையில் இவ்வளோ தண்ணி விழாது சார். இப்போ 2-3 வருஷம் நல்லா மழை பெஞ்சிருக்கு.
ம் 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 ம்.
இந்த கோடையில் இவ்வளோ தண்ணி விழாது. அதில் வடிஞ்சு அந்த அந்த பக்கத்தில் ஆப்போசிட்டில் வடிஞ்சிச்சுல தண்ணி, அதே மாதிரி தான் வடியும் எப்போதும் கோடையில்.
ஆமாம். சரி சரி.
நான் இவ்வளோ ஃபோர்ஸாக விழாது, இப்போ தான் கொஞ்சம் விழுது.
ஒரு மூர்த்தீஸ்வரம்.
மூர்த்தீஸ்வரம் இது வந்து
எனக்கு மணிமூர்த்தீஸ்வரம் தான், திருநெல்வேலியில் உள்ள மணிமூர்த்தீஸ்வரம். மூர்த்தீஸ்வரம்னா அதான் ஞாபகம் வருது.
சரி. இது மூர்த்தீஸ்வரம் இது திருநெல்வேலி மாவட்டம் சார். இது இது திருநெல்வேலி மாவட்டம், தடியம்பட்டி தாலுகா, மானூர் வட்டம்.
ஆ, இது திருநெல்வேலி. ஓ, தடியம்பட்டி பஞ்சாயத்து.
ஆமாம், தடியம்பட்டி பஞ்சாயத்து.
தடியம்பட்டி பஞ்சாயத்து, மானூர் தாலுகா.
மானூர் தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம்.
இது ரெண்டாவது தடவை வந்திருக்கேன் உங்களுக்கு.
ஆ ஆமாம் சார்.
வாங்க, வீட்டில் பார்த்தோமா, அந்த அனுபவத்தை சொல்லுங்கள்.
சார் வீட்டில் நீங்கள் பார்த்து கொடுத்தீங்க, அந்த 2 போர் போட்டிருக்கோம்.
ம்.
மொதல் போரில் இருக்கிற தண்ணியை விட இந்த ரெண்டாவது போரில் தண்ணி அதிகமாகவே இருக்குது.
ம். அந்த பின்னாடி ஒரு வீட்டில் போட சொன்னேனே.
ஆ அது மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்த்து கொடுத்துட்டு போனீங்களா, அந்த போரில் தண்ணி அந்த போரை விட இதில் 2 டேங்க் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
சரி. ம் ம். வெரி குட்.
அந்த போரில் அவ்வளோ தூரம் ஓட மாட்டேங்குது.
ம்
இது போட்டோம்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 3 டேங்க்கு தண்ணிக்கு அதிகமாகவே.
ம். அந்த வீட்டை வாங்கிட்டீல்ல இப்போ?
ஆமாம்
பார்க்கும்போது அதுதான் நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
ஆமாம், அன்றைக்கி இருந்தது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்து கொடுத்ததுல தான் தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்ம அந்த சைஸ்லேயே அதிகமாக விழுது தண்ணி, வேறு ஒன்றும் சீக்கிரமாக நிறைஞ்சு வந்துடுது, போர்லேயும் மேலே வந்துடுது.
வெரி குட், வெரி குட். சரி சரி சரி. போதும், அது வீட்டுக்கு தேவையான தண்ணி தான்.
ஆ அது ஓடுது சார், அந்த தேவைக்கு
அவ்வளோ கடுமையான பாறையில் அவ்வளோ தண்ணி வந்தது பெரிய விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாம்பு அடிச்சிங்களா இல்லையா?
இல்லை, உள்ளே போயிட்டு
போயிட்டா. அது நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு.
நான் தான் சொன்னேன்னா அது பாம்புக்கு தான் உழைக்கும், வேறு எதுக்கு.
ஆமாம், உள்ள இங்கே உள்ள அவுத்து உள்ள போயிட்டு.
சாரப்பாம்புனா போட்டால் போகுது.
இந்த அதில் ஒரு போர் இருக்குது சார்.
எங்கெல்லாம் போட்டிருக்கீங்க?
அந்த இருக்கும். எனக்கு இந்த கிணத்துல உள்ள தண்ணி தான் அதில் வருதான்னு கூட தெரியல சார்.
ஓ, இதாங்க போகிறா?
ஆமாம் சார்.
ஆமாம், கிட்ட இருந்தால் வருது. ஓ, போட்டு மோட்ரு வச்சுருக்கீங்களா?
ஆமாம் இருக்குது.
அது எத்தனை அடி ஆழம்?
இது மொத்தம் 525 அடி போட்டிருக்கோம் சார் போர்.
525 அடி.
ஆமாம், 500 அடி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. 25 அடி சும்மா விட்டுருக்கு.
ஆ, அது பரவாயில்ல. ம். எத்தனை தண்ணி வந்துச்சு அதில்?
120. எனக்கு தெரிஞ்சு இந்த போர் இப்போ தண்ணி இருக்க போய் சட்டுன்னு விழுதானுன்னு தெரில, என்ன ஒன்றும் கணிக்க முடிய மாட்டேங்குது.
ம் ம்
ஆனால் கோடையில் இவ்வளோ தண்ணி விழாது சார். இப்போ 2-3 வருஷம் நல்லா மழை பெஞ்சிருக்கு.
ம் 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 ம்.
இந்த கோடையில் இவ்வளோ தண்ணி விழாது. அதில் வடிஞ்சு அந்த அந்த பக்கத்தில் ஆப்போசிட்டில் வடிஞ்சிச்சுல தண்ணி, அதே மாதிரி தான் வடியும் எப்போதும் கோடையில்.
ஆமாம். சரி சரி.
நான் இவ்வளோ ஃபோர்ஸாக விழாது, இப்போ தான் கொஞ்சம் விழுது.
ஒரு மூர்த்தீஸ்வரம்.
மூர்த்தீஸ்வரம் இது வந்து
எனக்கு மணிமூர்த்தீஸ்வரம் தான், திருநெல்வேலியில் உள்ள மணிமூர்த்தீஸ்வரம். மூர்த்தீஸ்வரம்னா அதான் ஞாபகம் வருது.
சரி. இது மூர்த்தீஸ்வரம் இது திருநெல்வேலி மாவட்டம் சார். இது இது திருநெல்வேலி மாவட்டம், தடியம்பட்டி தாலுகா, மானூர் வட்டம்.
ஆ, இது திருநெல்வேலி. ஓ, தடியம்பட்டி பஞ்சாயத்து.
ஆமாம், தடியம்பட்டி பஞ்சாயத்து.
தடியம்பட்டி பஞ்சாயத்து, மானூர் தாலுகா.
மானூர் தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம்.
இது ரெண்டாவது தடவை வந்திருக்கேன் உங்களுக்கு.
ஆ ஆமாம் சார்.
அவங்க வீட்டில் பார்த்தோமா, அந்த அனுபவத்தை சொல்லுங்கள்.
சார், வீட்டில் நீங்கள் பார்த்து கொடுத்தீங்க, அந்த 2 போர் போட்டிருக்கோம்.
ம்.
மொதல் போரில் இருக்கிற தண்ணியை விட இந்த ரெண்டாவது போரில் தண்ணி அதிகமாகவே இருக்குது.
ம். அந்த பின்னாடி ஒரு வீட்டில் போட சொன்னேனே.
அது மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்த்து கொடுத்துட்டு போனீங்களா, அந்த போரில் தண்ணி அந்த போரை விட இதில் 2 டேங்க் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
சரி. ம்.
அந்த போரில் அவ்வளோ தூரம் ஓட மாட்டேங்குது.
ம், வெரி குட். ம்.
இது போட்டோம்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 3 டேங்க்கு தண்ணிக்கு அதிகமாகவே.
ம். அந்த வீட்டை வாங்கிட்டே இப்போ பார்க்கும்போது அதுதான் நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம், அன்றைக்கி இருந்தது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்து கொடுத்ததுல தான் தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்ம அந்த சைஸ்லேயே அதிகமாக விழுது தண்ணி, வேறு ஒன்றும் இல்லை.
வெரி குட், வெரி குட். சரி சரி சரி,
சீக்கிரமாக நிறைஞ்சு வந்துடுது, போர்லேயும் மேலே வந்துடுது.
போதும். அது வீட்டுக்கு தேவையான தண்ணி தான்.
அது ஓடுது சார் அந்த தேவைக்கு.
அவ்வளோ கடுமையான பாறையில் அவ்வளோ தண்ணி வந்தது பெரிய விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாம்பு அடிச்சிட்டீங்களா இல்லையா?
இல்லை, உள்ளே போயிட்டு
போயிட்டா அது நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு.
நான் தான் சொன்னேன்னா அது பாம்புக்கு தான் குலைக்கு, வேறு எதுக்கு.
ஆமாம், உள்ளே இங்கே உள்ள அவுத்து உள்ள வச்சு சாரப்பாம்புனா போட்டால் போகுது. இது கிழக்க மேற்க ஸ்கேன் பண்ண போகிறோம். இந்த ஏரியாவில் வடக்கு தெற்க பாறை அமைப்பு, அதனால் கிழக்கு மேற்க முதல் ஸ்கேன். 45 மீட்டர் மேக்ஸிமம். 45 மீட்டர் தாண்டிட்டோம். கிழக்கு மேற்க 45 மீட்டருக்கு முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 250 மீட்டர் ஆழம். இங்கே இந்த பகுதியில் வந்து ஒரு சோலார் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு கோயம்புத்தூர்லேருந்து கம்பு சுற்றுற ஆளை ஒரு ஆளை கூட்டி வந்து ஃபஸ்ட்டு போர் போட்டுருக்காங்க. 1600 அடி போக. அதுக்கு பிறகு ரெண்டாவது போர் போட்டுட்ருக்காங்க. அதுவும் 900 அடி வரைக்கும் போக போயிட்டுருக்கு. அதனால் என்ன ஆய்வு பண்ணி வர சொன்னாங்க. நான் அந்த சைட்டுக்கு போகும்போது 1000 அடி கடந்து 1000 1100 அடிக்கு இடையில அந்த புகை அடங்கி கொஞ்சம் ஈரம் வர ஆரம்பிச்சிது. ஸோ 1050 1060 அடியில் ஒரு ஈரம் மட்டும் வந்துச்சு, புகை போகாமல். ஸோ இந்த ஏரியாவில் 1000 அடிக்கு கீழேயும் பாறை முறிஞ்சு தண்ணி வருதுங்கிறத நான் அன்றைக்கி கண்கூடாக பார்த்தேன். அதாவது கயத்தாறு பகுதியில் ஒரு சோலார், பெரிய சோலார் ப்ராஜெக்ட் நடந்துகிட்ருக்கு. அதில் அதுக்கப்புறம் என்ன, அவங்க 1600 அடி மேக்ஸிமம் ஸ்கேன் பண்ணி இருக்கிற நல்ல இடம்லாம் பார்த்து கொடுக்க சொன்னாங்க. நான் ஒரு 3 ஸ்கேன் எடுத்து அதில் எல்லாமே ஆழத்தில் அங்கே தண்ணி வந்துச்சு. ஆழத்தில் 600 அடி கீழே 800 அடி கீழெல்லாம் பாறை பிரேக் ஆகிற அவன் அம்சம் இருந்துச்சு. அதெல்லாம் அடையாளம் பண்ணி கொடுத்தாங்க அவங்களுக்கு. எல்லாம் போர் போட்டாங்க அவங்க. புதுசாக ப்ராஜெக்ட் நடக்கலாம், பெரிய ஏரியா காம்பவுண்டு போட்டு.
ஆமாம், அது நடக்குது சார். சொல்லுங்களா?
அந்த ஊர் உசிலங்குளம். அதுக்கு பிறகு ஒரு சோலார் ப்ராஜெக்ட், அதுக்கடுத்து ஒரு ஊர்
அது மேலே அளந்த குளம். அது இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் இருக்கும்.
மேலாளந்தைக்குளம். ஆமாம், அவங்களுக்கு அதுக்கப்புறம் சர்வேக்கு வந்தேன். ஸோ கருங்கல் பாறைக்கு கீழேயும் வெடிப்பு இருக்குதுங்கிறது இந்த டெக்னாலஜி வந்த பிறகு தான் எனக்கே தெரியுது. இதுக்கு முன்னாடி கம்பி அடித்து பார்க்கும்போது 100 அடி 200 அடிக்குள்ள தண்ணி வந்தால் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
இது கருங்கல் பாறைக்குள்ள வெடிப்பில் உள்ள தண்ணியும் காட்டி கொடுக்கு. இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி தேனி மாவட்டம், அது என்ன ஒரு கோம்பை, உத்தமபாளையம் பக்கத்தில் உள்ள கோம்பைங்கிற ஊர், அதாவது கம்பத்துக்கும் உத்தமபாளையத்துக்கு இடையில கேரளா பார்டர், 850 அடி 800 அடின்னு போட்டு ஃபெயிலியர். அதுக்கு பிறகு தான் என்ன வர சொன்னார்.
அந்த ஏரியாவில் தண்ணி இருக்கிற ஏரியா தானே?
அது அதாவது தண்ணி வந்து என்ன அப்படின்னா, நம்ம முல்லைப்பெரியாறு தண்ணியை வச்சு தான் அவங்க பெரும்பாலும் பாசனம்.
ம்.
முல்லைப்பெரியாறு பாசன தண்ணீர் கிடைக்காத பகுதியில் உள்ள போர்வெல் போட்டிருக்காங்க. நாங்கள் இப்போ கார் போக முடியாத இடத்த ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போனோம். மலை அடிவாரம், அதுக்கடுத்து இடுக்கி மாவட்டம், கேரளா இடுக்கி மாவட்டம்.
ஓகே.
அந்த மலை உச்சிக்கு அடிவாரம் தான் அவர் இடம் வாங்கியிருக்காரு. அவருக்கு ஊர் நாமக்கல்.
ம்.
இங்கே இடம் சீப்பாக கிடைக்கணும். சீப்பான என்னது, ஒரு ஏக்கர் 10 லட்சம். அது மலை அடிவாரம். இது வரைக்கும் அங்கே விவசாயமே நடைபெறாத இடம். அந்த இடத்துல வாங்கி கார் போல் நடந்து தான் போனோம் 3 கிலோமீட்ரு. அதில் 2 போர் ஃபெயிலியர் ஆகி கிடந்துச்சு. நாங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தாலும் 7 இடம் அவருக்கு அடையாளம் பண்ணி கொடுத்துருக்காங்க. 7 இடம் பாறை கீழே பிரேக் ஆகுது.
தண்ணி இருக்கு.
700 அடிக்கு கீழே, 700 அடிலேருந்து 900 அடிக்குள்ளே பிரேக் ஆகுது. 7 இடம், அதில் 2 இடம் போர் போட்டார். போர் போட்டுருவாங்க, ஆனால் இது தெரியப்படுத்த மாட்டாங்க. நீங்களாவது தெரியப்படுத்துறீங்க. உங்கள் வீட்டில் போட்ட போர் வீடியோ கூட அனுப்புனீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
பெரும்பாலான பேர் 100க்கு 90-95% போர்வெல் போட்டு.
வேலை பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சால் தானே அடுத்தது நம்ம ரெக்கமெண்டேஷன்
ஆமாம், எனக்கு தெரிஞ்சால் தானே நான் அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும். நம்ம சொன்னபடி அந்த டெப்த்தில் வந்திருக்கா, அந்த ரிப்போர்ட் படியாக வந்திருக்கா இல்லையா, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு, ஒரு இன்ஃபர்மேஷன் கிடையாது. அவர் மறுநாளே, நாங்கள் பார்த்துட்டு வந்த மறுநாளே ஒரு போர் போட்டார். அன்றைக்கி நைட்டு 2வது போர் போட்டார். இது வரைக்கும் ஒரு தகவல் சொல்லலை.
சொன்னாதான் அடுத்த சரக்கு.
பல பேர் அப்படி தான். அதாவது இந்த டெக்னாலஜி கரெக்டாக இருக்கா இல்லையான்னு நீங்கள் சொல்கிற ரிசல்ட் வச்சு தான் நான் அதை நம்ப முடியும். உங்களை மாதிரி 1-2 பேர் அந்த ரிசல்ட்டை சொல்கிறீங்க. அதை தான் நான் வீடியோ அனுப்புனதை தான் நான் போட்டு விடுவேன். இந்த மண்ணுக்கு தண்ணிலாம் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி நல்லா குடிக்கிற தண்ணி மாதிரி இருக்குமே.
ஆ, புரியுது.
இது என்ன செம்மண் ஏரியா. தண்ணிக்கு ஆமாம், தண்ணி ஆற்று தண்ணிக்கு கொஞ்சம் அடுத்து இருக்கும், அவ்வளோதான்.
லெவல் தண்ணி மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
ஆற்று தண்ணி 100 கடினத்தன்மைன்னா இது வந்து ஒரு 180 அந்த ரேஞ்சில் இருக்கும், அவ்வளோதான். நல்லா தாகத்துக்கு குடிக்கலாம்.
அது வந்து 19.
இது ரெண்டாவது ஸ்கேன். இது சமதளமாக இருக்குது. ஒரே மாதிரி தன்மை உள்ள ஈரம், ஈரப்பதம், ஒரே மாதிரி மண், அப் அண்ட் டவுன் எதுவுமே இல்லை. இதுக்கு இங்கிட்டு வாழை தண்ணி ஈரம் இருக்குது. அதனால் இதோட நிப்பாட்டிக்கிட்டால் 37 மீட்டரோட 250 மீட்ரு டெப்த்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் ஆழமாக, அதாவது 130 மீட்டருக்குள்ளே பிரேக் ஆகக்கூடிய ஒரு இடத்துல அடையாளம் வச்சுருக்கோம். அந்த ஸ்கேன்லேயே இன்னும் 2 பாயிண்ட் இருக்குது. வெறும் 50-60 அடிக்குள்ளேயே ஒரு பாயிண்ட் இருக்குது. ஆனால் ஈரம் சகதி தான் வரும். அதுக்கு அடுத்து ஒரு பாயிண்ட் இருக்குது. மேலே ஒரு ஈரம், கீழே ஒரு ஈரம், 60 அடிக்குள்ளே ஒரு ஈரம், 130 அடிக்குள்ளே ஒரு ஈரம், அந்த மாதிரி இருக்குது. ஓரளவுக்கு தண்ணி வரக்கூடிய ஒரு இடத்துல நல்ல இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 130 மீட்டருக்கு உள்ள ஒரு பாறை முறிஞ்சு அதில் வருது. அதில் வரக்கூடிய தண்ணி வாய்ப்பு ஒரு 1 இன்ச்சு டு 1.5 இன்ச்சு, அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 8 லிட்டர்லேருந்து 25 லிட்டரு.
19.
இந்த ரெண்டாவது ஸ்கேனில் 34வது மீட்டரில் ஒரு 350 அடிக்குள்ளே ஒரு சின்ன பாறை பிரேக், ஒரு ஈரம் மட்டும்தான் வரும். அதனால் இதை அடையாளம் வைக்கலை. ஏன்னா இது விவசாயத்து தேவைக்கான தண்ணி. இப்போ அந்த முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 330 அடியில் ஒரு பிரேக், நல்ல பிரேக் இருக்குது. அது வந்து வடக்கு நோக்கி கண்டினியூ ஆகுதா, வடக்கு தெற்கு கண்டினியூ ஆகுதுன்னு தெரியறதுக்காக அதே சரத்தில் 45 மீட்டர் மூணாவது ஸ்கேன் பார்க்க போகிறோம். இது மூணாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். இது முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதற்கு நேராக வடக்கு தெற்க அந்த சரம் கண்டினியூ ஆகுதான்னு தெரியறதுக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. கிழக்கு மேற்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. வடக்கு தான் அந்த பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்கேன் அதில் வந்து அடையாளம் எதுவும் வைக்கலை நாங்கள். ஒரு 350 கிலோ ஒரு சுமாரான பிரேக்கு, அது ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடும், அவ்வளோதான். இவங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு தேவையான தண்ணி தேவை. இப்போ அந்த முதல் ஸ்கேனில் வச்ச பாயிண்ட்டை விட இது பெஸ்ட்டாக இருக்கா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். ஆய்வுப்பணிக்கு வர சொல்கிறவங்க கொஞ்சம் முதல் நாள் நைட்டே பிளான் பண்ணியிருந்தால் இயர்லி மார்னிங்கே வந்து பார்த்துருப்போம். அவர் என்னை அழைச்சதே 9:30 9:45க்கு தான். மதியம் 1 மணி ஆக போகுது. கொஞ்சம் காற்று அடிச்சிட்டு இருக்கிறதுனால வெயில் தெரியல. விவசாயத்துக்கு ஏற்ற அருமையான மண்.
இது நாலாவது ஸ்கேன். அவங்க இடத்தினுடைய ஒரு தென் கிழக்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. தெற்க கிழக்க, தென்கிழக்குலேருந்து 45 மீட்டர் லென்த்துக்கு நாலாவது ஸ்கேன் நடக்கு. 250 மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேன், அதாவது முதல் ஸ்கேனில் பெஸ்ட் இடம் அடையாளம் வச்சோம். அதுக்கு நேராக தெற்க ஒரு ஸ்கேன் எடுக்கும்போது அதே சரம் கட் ஆகுது. மூணு இடத்துல கீழே அதே 125 மீட்ரு 130 மீட்டரில் பாறை பிரேக் ஆகுது. மேலே 50-60 அடியில் ஈரம் இருக்குது. ஆனால் முதல் ஸ்கேனை விட இந்த மூணாவது ஸ்கேன் சுமார் தான். பார்த்ததில் ரெண்டாவது ஸ்கேன் ரொம்ப மோசம், இருக்கிற முதல் ஸ்கேன் பெஸ்ட்டு.
ஆ சார், இல்லை சார்,
இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு முதல் ஸ்கேனோட பெஸ்ட்டாக வருதா அதை விட சுமாராக வருதாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
நம்ம ஏரியாவுக்கு வரக்கூடிய
நாலாவது ஸ்கேனில் அவங்க நிற்கிற இடத்துல ஒரு இடம் அடையாளம், அதில் மட்டும்தான். அதுக்கு தென்கிழக்கில் தான் இன்னும் இடம் கொஞ்சம் பைப் லைன் கிடந்தவொடனே இங்கிட்டு தள்ளி வந்துட்டோம். இப்போ அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 125 130 மீட்டர் ஆழத்துக்குள்ளே அதில் மட்டும் ஒரு இடம் அடையாளம் வருது. மீதி இங்கிட்டு எல்லாமே அடையாளம் வரல. அதை விட பெஸ்ட் இடம் வருதான்னு அவங்க இடத்த விட இன்னும் அந்த தென்கிழக்கு மூலைக்கு போகிறோம். இது அஞ்சாவது ஸ்கேன் பார்க்க போகிறோம். அதில் நாலாவது ஸ்கேன் தென்கிழக்கு மூலையிலேருந்து ஆரம்பித்து பண்ணோம். அந்த தென்கிழக்கு மூலையில் மட்டும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. அந்த விடுபட்ட தென்கிழக்கு மூலையில் உள்ள விடுபட்ட இடத்தையும் சேர்த்து இப்போ இது வடமேற்கு நோக்கி ஒரு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். எக்ஸாக்டாக தென்கிழக்கு மூலையிலேருந்து வடமேற்கு மூலையை நோக்கி. ஏன் இது எந்த திசை தம்பி?
இது
இதுதான் இது வந்து என்ன திசை?
இது வடக்கு, இது தெற்கு.
இது வடக்கு.
இது வடக்கு, இது இங்கிட்டு தெற்கு, இது கிழக்கு, இது ஆமாம் ஆமாம், இது வட மேற்கு, இது வட மேற்கு.
இது வடமேற்கு தானே போகுது. கரெக்டு தான். வடமேற்கு, தென்கிழக்கு வடமேற்கு திசையை நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம்.
சரி, இப்போ இந்த வாட்டர் ஸ்கேனில் இது வந்து விவசாயத்துக்கு தகுந்ததா?
அது சொன்னோம்ல, 8 லிட்டர்லேருந்து 25 லிட்டரு 10 மணி நேரத்துக்கு கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க.
ஏன்னா
இது ஆறாவது ஸ்கேன். இந்த இடத்தோட இந்த ஸ்கேனோட இந்த இடம் முடியும். அங்கிட்டு பைப் லைன் கிடக்கு, அதனால் அங்கிட்டு கொஞ்சம் இடம் தான் கிடக்கு. இது ஐந்தாவது ஸ்கேனில் அந்த மூலையில் தான், அந்த தென்கிழக்கு மூலையில் தான் ஒரு இடம் அடையாளம் வருது. அது 75 மீட்டருக்குள்ளே இருக்கிற மாதிரி காட்டுது. அந்த தென்கிழக்கு மூலையில் ஏதோ ஒன்று இருக்குது. அது செயற்கையான, அது பக்கத்தில் ஒரு பால வேலை நடந்திருக்கு. அதனுடைய எஃபெக்டாக என்னென்னு தெரியல. அங்கிட்டு ஒரு பைப் லைன் வேறு போகுது. ஆனால் அதில் ஒரு இன்ச்சு தண்ணி, அதாவது நிமிடத்துக்கு 5 லிட்டர்லேருந்து 15 லிட்டருக்குள்ளே வர வாய்ப்புள்ள இடம்.
75 அடியிலேருந்து அதிகப்படி 350, சாரி 125 மீட்டர், அது 500 அடி, அதிகப்படி 500 அடி. ஏதாவது ஒரு ஊற்று ஒரு பிரேக் கிடைச்சாலே அதுதான் அந்த ஊற்று. இது முதல் ஸ்கேனில் உள்ள பெஸ்ட்டு அடையாளம் வந்து இங்கே கிராஸ் ஆகுதான்னு பார்க்கேன். தெற்கு நோக்கி தென்களை இங்கே தெற்கு நோக்கி தென்மேற்கு நோக்கி அது வருதான்னு இப்போ தெரிஞ்சிடும். ஆறாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இப்போ இந்த ஏரியாவில் வடக்கு தெற்கத்தான் நீரோட்டங்கிறது தெள்ள தெளிவாக உறுதி செய்யப்பட்டிருக்கு. முதல் ஸ்கேன் அடையாளம், மூணாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கலை. இருந்தாலும் அதே பிரேக் அதில் வந்துச்சு, சுமாரான பிரேக்கு. இப்போ ஆறாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம். இப்போ ஆறாவது ஸ்கேன்லேயும் நல்ல பிரேக் வருது, அதே 125 மீட்டர் ஆழத்தில். ஒன்றாவது ஸ்கேனில் உள்ள அடையாளமாக அல்லது ஆறாவது ஸ்கேனில் உள்ள அடையாளமாக ரெண்டில் ஏதாவது ஒரு போர் அல்லது ரெண்டு போருமே போடலாம். அந்த மாதிரி அம்சத்தில் ரெண்டும் ஒரே சரத்தில் கிடக்கு. வடக்கு தெற்கு அந்த பாறை சரம் அப்படி போயிட்டே இருக்குது. ரெண்டில் எது ரொம்ப பெஸ்ட்டோ அதை ஃபஸ்ட்டு போடுவாங்க. தேவைப்பட்டால் இன்னொரு போரும் போட்டுக்கிடலாம். இதான் நாகலாபுரம் சோலார் சைட். இதுக்குள்ளே 3 பாயிண்ட் பார்த்து கொடுத்துருக்கேன். 3 போர் போட்டாங்க. ஏன்னா வீடியோ அனுப்பலை. இந்த சைட்டில் தான் தேங்காய் சுற்றி பார்த்த ஆள் ஒரு போர் 1200 அடி ஃபெயிலியரு. அடுத்த போர் அவருக்கு கொடுத்த பாயிண்டில் 1100 அடியில் பாறை முறிவு ஏற்பட்டு கொஞ்சம் தண்ணி வந்துச்சு.
சாப்பிட்டீங்களா?
உங்களுக்கு ஒரு தேங்காயில எப்படி பார்த்தாங்க?
இல்லை, இப்போ பார்க்கலாம், இதையும் பார்க்கலாம்.
எப்படி பார்க்கலாங்க? எப்படி பார்த்தது?
தேங்காய் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, வெயிட் இல்லாத விஷயம் அதிகமாக பார்க்கணும்.
இது 4 வழிச்சாலைக்கு அருகே உள்ள வீட்டு மனை, கயத்தாறு இலந்தைக்குளம் ஜங்ஷன்.
இப்படிலாம் தெரியாது.
இது தோட்டமாக இருந்தது, இப்போல்லாம் விவசாய வீட்டு மனைகளாக ஆகிட்டு. இது பக்கத்தில் தான் உப்போடை இதுக்கு பேர். ஸோ குவாலிட்டி நிச்சயம் மிக மிக கடினமான தண்ணியாக இருக்கும். ஆனால் நிறைய தண்ணி வர வாய்ப்புள்ள இடம் இது. தண்ணி நிறைய வரும். ஆனால் ஏறக்குறைய என்ன சொன்னீங்க, கடல் தண்ணி, கடல் தண்ணிக்கு ஈக்குவலாக இருக்கும். ஒரு 1000 டிடிஎஸ்க்கு குறையாமல் இருக்கும் இந்த ஏரியாவில்.
இங்கே
உப்புத்தன்மை வந்து 1000 இருக்கும். ஆத்தண்ணியோட 10 மடங்காவது கடினமாக இருக்கும்.
நீங்கள் எங்கிட்ட பேசல, செல்லில் பேசல.
செல்லில் பேசுகிறேன், ரெக்கார்ட் பண்ணுறேன்.
இது தெற்கு ஓரத்தில் இது ரெண்டாவது ஸ்கேனு, 250 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேன் 125 மீட்டர் ஆழம் பார்த்ததில் 80 அடிக்கு கீழே ஒன்றுமே இல்லை. அதுவும் முக்கியமாக அந்த ஏரியா பொறுத்தவரை அது 40 அடிக்கு கீழே கருங்கல் பாறை மாதிரி காட்டுது. இது பக்கத்தில் உள்ள ஓடை, அந்த ஓடையை போய்ட்டு வச்சு மேலேயே 20 அடியிலேருந்து 40 அடிக்குள்ளே தண்ணி வரலாம். ஆனால் அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் இருக்கிற மாதிரி காட்டுது 40 அடிக்கு கீழே. அதனால் இது வந்து 250 மீட்டர் ஆழத்துக்கு பார்க்கும். கீழே கருங்கல் பாறை முறிவு இருக்கான்னு தெரியுறதுக்காக 250 மீட்டர் ஆழம். இதை நான் சொன்னோம்ல, இங்கே ஒரு நிலத்தடி ஆறே இருக்குது. அது கே கைலாசபுரம், அந்த புளியம்பட்டி, சவலாப்பேரி, அங்கிட்டு தெய்வச்செல்புரம், கார்சேரி, இந்த வழியாக வரக்கூடிய ஒரு நிலத்தடி ஆறு. இங்கே மயிலோடை, கயத்தாறு குளம், இந்த வழியாக கடந்து ஓலைக்குளம் வழியாக போகும் நிலத்தடி ஆறு. எல்லாமே அது 100 அடி 150 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். அந்த எஃபெக்ட் இதில் இல்லை, ரிப்போர்ட்டில் வரல. அந்த வீட்டிலலாம் மேலேயே வானம் தோண்டும் போதே மேலே தண்ணி. காரணம் அது ஓடை பக்கத்துலேயே இருக்குது. ஒரு இடத்துல நீர்மட்டம் மேலே இருக்குன்னா அது கீழே கருங்கல் பாறை அதான் அர்த்தம். தோட்டத்தில் பார்த்த முதல் ஸ்கேன், இதில் அடையாளம் பண்ண இடத்த தான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட சொல்லியிருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன், அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேன் முதல் ஸ்கேனின் தொடர்ச்சியாக இருந்தாலும் சுமாராக இருக்குது, அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேனில் தென்கிழக்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ஐந்தாவது ஸ்கேன்லேயும் தென்கிழக்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது ஆறாவது ஸ்கேனு, இதில் ரெண்டாவது சாய்ஸ் ஒரு போர்வெல் பாயிண்ட் இருக்குது. இது கயத்தாறில் அவங்க வீட்டு முனையில் பார்த்த பாயிண்ட்டு முதல் ஸ்கேனு, அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேனு, இதில் வந்து 3 இடம் இருக்குது. தோட்டத்தில் அடையாளம் செய்த இடங்களில் போர்வெல் போட்டால் அந்த தோட்டத்துக்கு தேவையான தண்ணீர் கண்டிப்பாக கிடைத்துவிடும். வீட்டு முனையில் தெற்கு ரெண்டாவது ஸ்கேனில் அந்த தென்கிழக்கு தென்மேற்கு மூலையில் உள்ள அடையாளத்தில் போர்வெல் போடணும். அது 20 25 அடியிலேருந்து 50 அடிக்குள்ளே நிறைய தண்ணி வர வாய்ப்பு உள்ள இடம்.